Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி எல்லா உமன்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், இந்த மாதிரி ஜவுரி முடி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வாங்க தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து சிசர் எடுத்திருக்கேன், பிளாக் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன், ஒரு சீப் எடுத்திருக்கேன், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரெட் எடுத்திருக்கேன், நல்லா திக்காக இருக்கிற த்ரெட் ஒன்று எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம தலை சீவும் போது வரும் இல்லைங்களா முடி, அதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறது தான் இது. இதில் நீங்கள் வந்து ஜவுரி செஞ்சிங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்காது. நம்மளோட ஹேருன்றதுனால நம்ம ஜவுரி முடி வச்சுருக்கோன்ட்டு யாருக்குமே தெரியாது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து சேர்த்து வச்சுருக்கிற முடி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வந்து சிக்கெல்லாமே எடுத்துகிட்டு ஒரு ப்ராப்பராக வச்சுக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் கட்டுறேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சிக்கெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று நல்லா அடிக்கிட்டே வாங்க. இது செய்யறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இல்லை சிக்கு எடுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். நம்மளோட ஹேருன்றதுனால நம்மளோட ஜவுரி முடி வந்து சூப்பராக இருக்கும். நம்மளோட ஹேரோட டெக்ஸ்சர்லேயே இருக்கும். அதனால் வந்துட்டு நம்மளுக்கு வெயிட்டாகவும் இருக்காது, அதே சமயம் பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காகவும் இருக்கும். ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்மளோட ஹேருன்றதுனால. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சிக்கி எடுத்துகிட்டு லைனாக அப்படியே அடுக்கிக்கோங்க. இது சிக்கி எடுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா முடியும் நீங்கள் வந்து அடுக்கிக்கோங்க. என்னோடது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது முடி, அதனால கொஞ்சம் தின்னாதான் வந்து எனக்கு ஜவுரி முடி வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த முடிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சிக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னோடது கொஞ்சம் வந்து ஃப்ரிஸி ஹேரு, அதனால் இந்த மாதிரி ஃப்ரிஸியாக இருக்குது. நான் வந்து லாஸ்ட்டில் வந்து நான் ஜடையில் வச்சு அட்டாச் பண்ணியிருக்க வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி பொறுமையாக வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த சீப்பில் பார்த்திங்கன்னா பெரிய பல் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. அதில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு லாங்காக வரும், அதெல்லாம் ஒரு இடத்துலையும், அப்புறமா வந்து ஷார்ட்டாக வரும். நம்ம இந்த மாதிரி சிக்கு எடுக்கும்போது அதெல்லாம் ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க சிக்கு எல்லாமே. இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டில் சிக்கு எடுக்கிற முடியெல்லாம் கொஞ்சம் வந்து நீளமாக வரும். அடுத்தடுத்து எடுக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்டாக வரும். அதெல்லாமே பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கிறது ஒரு சைடாகவும் குட்டியாக இருக்கிறது ஒரு சைடாகவும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து த்ரெட்டில் வச்சு நம்ம கட்டும்போது ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்டாக இருக்கிறத நம்ம கட்டிகிட்டே அப்புறமே நீளமாக இருக்கிறதுக்கு அப்படியே வரணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு ஜவுரி முடி.
கொஞ்சம் இந்த சிக்கு எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சிக்கு எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறமா வந்துட்டு ரொம்ப ஈஸி தான் ஜௌரி முடி செய்கிறது வந்து. எனக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறமா எனக்கு இந்த ஐடியா வந்துருந்துச்சுன்னா இன்னும் நிறைய முடி எனக்கு கிடச்சிருக்கும். பார்த்திங்கன்னா சீப்பு ஃபுல்லாகவே அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்துடுச்சு. டெலிவரி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நாள்லேயே ஒரு 3 மந்த் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு ஃபுல்லாக வந்துடுச்சு. ஒரு 3 மந்தில் பார்த்திங்கன்னா எல்லா முடியும் கொட்டி போச்சு. அப்புறமா வால் மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எனக்கு இது வந்து தாட் வரல. அப்போ வந்துருந்துச்சுன்னா இன்னும் நிறைய ஜவுரி முடி வந்து நல்லா திக்காக நான் எனக்கு கிடச்சிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி சிக்கு எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், இவ்வளோ நீளத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி நீளமாக இருக்கிறதெல்லாம் ஒரு சைடாகவும் ஷார்ட்டாக இருக்கிறதெல்லாம் ஒரு சைடாகவும் வச்சுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நான் எல்லா முடியும் செஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் வைங்க. ஒன்றோட அட்டாச்சாக வச்சிங்கன்னா சிக்காயிடும் எல்லாமே. நம்ம சிக்கு எடுத்துருக்கிறது சிக்கு எடுக்காதது எல்லாம் ஒன்றாயிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாமே சிக்கு எடுத்து முடிச்சிருக்கேன். இந்த மாதிரி பாட் பாட்டாக தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று சேராமல் இருக்கும். என்கிட்ட இருந்தது கொஞ்சம் முடிக்கு இவ்வளோ முடி தான் எனக்கு வந்து கிடச்சிச்சு. இப்போ வாங்க, நம்ம வந்து ஜவுரி முடி எப்படி கட்டுறதுன்ட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா திக்கான த்ரெட் எடுத்துக்கோங்க. இதில் கரெக்டான அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒன்று வந்து நீளமாகவும் இன்னொன்று வந்து மூணாவது கால் வந்து கொஞ்சம் குட்டியாக வரும். இப்போ இதில் பாதி வந்து இன்னொன்று வந்து கட் பண்ணிக்கிறேன் நான் தனியாக. இதுலேருந்து பாதி வந்து இன்னொரு த்ரெட் வந்து கட் பண்ணிக்கிறேன். மூணும் பார்த்திங்கன்னா ஒரே சைஸ்க்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் வந்து நீளமாகவே கட் பண்ணியிருக்கேன். என்னோடது வந்து இப்போ வந்து தின்னாதான் வரும். ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் முடி சேர்ந்ததுக்கப்புறமா கூட நான் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட அட்டாச் பண்ணிக்குவேன். அதுக்காக கொஞ்சம் நீளமாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து பிளாக் த்ரெட் எடுத்து இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் செய்கிறேன் இல்லைங்களா, இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு 3லேருந்து 4 ஃபோல்டு வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் திக்கான த்ரெட்டு நம்மளுக்கு கிடைக்கும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறையவே நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். தவறாமல் பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 4-5 ஃபோல்டு வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு திக்கான த்ரெட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கட்ட முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி ஒரு 4-5 த்ரெட்டு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ தான் அடிக்கடி டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம வந்து கட்ட முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு 4 வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து த்ரெட்டு தேவைப்படும்.
இப்போ நான் வந்து இந்த மாதிரி வரல் எடுத்திருக்கேன். இந்த த்ரெட்டு மேலே நான் வந்து க்ரிப்புக்காக வைக்கிறதுக்காக. அவங்க வீட்டில் ஆளுங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சிக்க சொல்லிவிட்டு நம்ம வந்து நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். நான் வெயிட்டுக்காக இதை நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து த்ரெட்டு வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நம்மளோட முடி வந்து எது ஷார்ட்டாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. முதல்ல பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருக்கிற ஹேர் தான் வைக்கணும். நான் எப்படி வைக்கிறேன்ட்டு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வச்சு நீங்களும் கட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீளமாக வச்சு நல்லா திக்காக நல்லா எவ்வளோ டைட்டாக கட்ட முடியுமோ அவ்வளோ டைட்டாக நீங்கள் கட்டிக்கோங்க. அப்போ தான் கழண்டு வராமல் இருக்கும். நல்லா நிறைய வாட்டி ஒரு 7 டைம் இல்லை 8 டைம் நல்லா வந்து சுற்றிக்கோங்க. நான் பாருங்கள் எந்த மாதிரி சுற்றுறேனோ அந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு டைட்டாக சுற்ற முடியுமோ சுற்றிக்கோங்க. நல்லா டைட்டாக சுற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 நாட்டு போட்டுக்கணும். நானே இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், எப்படி வருதுன்ட்டு தெரில. செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா தான் தெரியும். நான் இவ்வளோ 2 ஹவராக கஷ்டப்படுறேன், அது வந்து ஒர்த்தா இல்லையான்னுட்டு. பாருங்கள் நான் எப்படி நாட்டு போடுறேன்ட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் நாட்டு போட்டுக்கோங்க. த்ரெட்டு வந்து இந்த சைட்லேருந்து அந்த சைடு போட்டு இந்த சைடு கொஞ்சம் கேப்பாக இழுத்துட்டு அந்த அந்த ஹோல் வழியாக வந்து அந்த சைடு இருக்கிற த்ரெட்டை வந்து இந்த சைடுக்கு இழுத்துக்கோங்க. நான் சொல்கிறத விட நான் செய்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு 3லேருந்து 4 நாட்டு நல்லா போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டைட்டாக இருக்கும். நம்ம அப்போ தான் கொஞ்ச நாளாச்சும் யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து மேலே நீளமாக வச்ச முடியும் வந்து இந்த சைடு இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இப்பயும் வந்து நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. சேம் ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சோமோ ஒரு 7 8 நான் சுற்றிட்டு நாட் போட்டோமோ அதே மாதிரி சுற்றிட்டு நாட் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம ஜவுரி முடி வச்சா ஃபுல் ஹேருக்கு ஜவுரி முடி வச்சா வந்து ரொம்ப திக்காக வெயிட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் செய்கிறேன். நம்ம முடியை பின்னிட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து ரப்பர் பேண்ட் போடுறோம் இல்லைங்களா, அங்கேருந்து கொஞ்சம் பின்னிட்டு நம்ம வந்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஜடை பார்க்க நீளமாகவும் இருக்கும். நீங்கள் ஜவுரி முடி வச்சுருக்காங்கன்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ கட்டும்போது நீங்கள் கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பூ கூட நம்ம வந்து ரொம்ப நீளமாக வச்சுக்கலாம். ஷார்ட்டாக இருக்க முடியும்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ நான் ஃபுல் ஜவுரி முடி வச்சேன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் என்னால் ரொம்ப நேரம் வச்சுன்னு இருக்க முடியாது. பார்க்குறவங்களுக்கும் அப்படியே நல்லாவே தெரியும் இவங்க ஜவுரி முடி தான் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கட்டிக்கோங்க. இதே மாதிரி சேம் ப்ராசஸ் தான் வரும் இருக்கிற முடிக்கும். நான் எப்படி செய்கிறேன்ட்டு கவனமாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா புரியும்.
பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் முடியாக வந்து கட்டிக்கிட்டே வரணும். இப்போ வந்து த்ரெட் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் எப்படி நம்ம முடி நீளமாக வச்சு கட்டினோமோ டைட்டாக, அதே மாதிரி செகண்டுக்கும் சேம் இதே ப்ராசஸ் தான். ஆனால் முடி பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருக்கிறது ஃபஸ்ட்டு, கொஞ்சம் நீளமாக இருக்கிறது செகண்டு, கொஞ்சம் நீளமாக இருக்கிறது தேர்டு, அந்த மாதிரி வச்சு கட்டிக்கோங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு நீளமாக இருக்கிறது வச்சிங்கன்னா ஷார்ட் ஷர்ட்டாக நல்லா இருக்காது முடி பார்க்க. இப்போ பாருங்கள், சேம் தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முடி கொட்டிகிட்டே இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஓன் முடியில் செய்கிறதுனால நம்மளோட முடிக்கு டெக்ஸ்சர் மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், சேம் இதே மாதிரி நாட் போட்டுக்கோங்க. நான் போடுற மாதிரியே போட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நாட் கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்போ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நம்ம வந்து நல்லா டைட்டாக சுற்றிக்கலாம். நீங்கள் கடையில் வாங்க போனீங்கன்னா ஒரு 300 400 அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால ஒரு 2 hour ஆகும். அந்த சிக்கு எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி த்ரெட் வச்சு கட்டுறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஈஸியாக தான் இருக்கும். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் ஆகும். உங்கள்கிட்ட முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து டைட்டாக நாட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லைஃப் வரும். சின்ன பசங்க கிட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக பிச்சு விட்டுருவாங்க. அது கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. சாரீ கட்டும்போது எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகும்போது கண்டிப்பாக நல்லா யூஸ் ஆகும். பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. என்னது கொஞ்சம் தின்னாக இருக்குது முடி. நான் கொஞ்சம் வந்து த்ரெட்டும் விட்டுருக்கேன். ஃப்யூச்சரில் நான் வந்து இதே மாதிரி சேம் ப்ராசஸ் நான் வந்து செஞ்சுக்குவேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு சைடும் கட்டியாச்சு. இப்போ வந்து மூணாவதுக்கும் சேம் அதே ப்ராசஸ் தான் செய்யணும். இந்த மாதிரி யாராச்சும் பிடிச்சிக்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா பெரிய காலில் வந்து பெரிய விரல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு கூட சுற்றிக்கிட்டு நீங்கள் வந்து டைட்டாக கட்டிக்கலாம் கிரிப்புக்காக. சேம் இதே மாதிரி 3 சைடும் கட்டிக்கோங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு என் ஜடையில் வைக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. நம்மளோட முடி நாம் செஞ்சது அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கு செலவு பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. வீட்டில் எப்படி த்ரெட் இருக்கே இருக்கும் த்ரெட்டு. அதுக்கப்புறமா இந்த வந்து பெரிய த்ரெட் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு மட்டும்தான். இந்த பெரிய த்ரெட்டு பார்த்திங்கன்னா 1 மீட்டர் வந்து 10 rupees தான் ஆச்சு எனக்கு.
மீஷோலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், 300 400 போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 20 ருபீஸ் இல்லைன்னா ஒரு 10 ருபீஸ் தான் செலவாகும், அவ்வளோதான். நல்லா இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சுக்கோங்க. நல்லா திக்காக நாட் போடுங்க. நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன், அப்போ தான் வந்து கலராமல் இருக்கும். நம்ம வெளியிலெல்லாம் காசு கொடுத்து வாங்கினா பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் டெக்ஸ்சர் வேறு மாதிரி இருக்கும். நம்ம கடையில் கொடுத்து வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு அதிலே தெரிஞ்சிடும் நம்ம ஜவுரி முடி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து இங்கே வந்து ஜாயிண்ட் பண்ணணும். மூணுமே இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து பிளாக் த்ரெட் எடுத்தோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் திக்கான த்ரெட்டாக எடுத்துக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி நல்லா திக்கான த்ரெட்டாக வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு 10 டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்கான த்ரெட்டு கிடச்சிடும். இது பார்த்திங்கன்னா சென்டராக வச்சுக்கோங்க. சென்டராக வச்சுட்டு இந்த த்ரீயுமே கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைனாக ஒரே சைஸில் ஒரே அளவுக்கு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வச்சுட்டு நார்மலாக நம்ம எப்படி கட்டுறோமோ அந்த மாதிரி கட்டிக்கோங்க. இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நாட் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. எவ்வளோ அளவுக்கு டைட்டாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக இழுத்துட்டு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. அப்போ தான் அது வந்து ஒன்றோட ஒன்று கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கலண்டு வந்துடுச்சுன்னா திரும்பவும் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு சுற்றிட்டே வாங்க. நான் காட்டுறேன் இல்லைங்களா வீடியோவில், அந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டும் சேர்த்து இங்கே வந்து சுற்றிட்டே வாங்க. நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. நல்லா டைட்டாக சுற்றிட்டு நாட் போட்டுருங்க. நம்ம இப்போ முடிக்கு எப்படி நாட் போட்டோமோ சேம் அதே மாதிரி இங்கே நீங்கள் வந்து நாட் போட்டுக்கோங்க. இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா not வந்து போட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 நாட் வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஜவுரி முடி வந்து செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள் இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. சேம் வந்து இந்த சைடு கொஞ்சம் த்ரெட் இருக்குது இல்லைங்களா, இதையும் நீங்கள் வந்து சேம் வந்து சுற்றிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நான் அடிக்கடி அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ப்ளீஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் ஒன் போடுங்க. சேம் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுற்றிட்டு நாட் போட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட ஜவுரி முடி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு.
இப்போ இது வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாக சேர்த்து வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்மெல் வர மாதிரி அப்படி இருக்கும் இல்லைங்களா, அதனால நம்ம வந்து இதை கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. நான் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து த்ரெட்டு விட்டுருக்கேன். த்ரெட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்குது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கூட முடி வந்து இந்த மாதிரி கட்டிக்கணும். கொஞ்சம் வந்து தின்னாக இருக்குது என்னோடய ஜவுரி முடி. இப்போ வந்து பவுலில் வந்து கொஞ்சம் வந்து தண்ணி எடுத்துருக்கேன். இதில் கொஞ்சம் வந்து ஷாம்பு போட்டுக்கிறேன். நல்லா ஷாம்பு கரையிற வரைக்கும் ஷேக் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஹேர் வந்து இதில் போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து தேய்ச்சிக்கோங்க, ரொம்ப தேய்ச்சிங்கன்னா சிக்காயிடும். நல்லா இந்த மாதிரி அலசிக்கோங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி ஜென்டிலாக வந்து தேய்ச்சிக்கோங்க. ஏதாச்சும் தூசி அப்புறம் ரொம்ப நாளாக நம்ம வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை நான் வந்து நல்லா தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நான் வந்து நல்லா தொடச்சிக்க போகிறேன். ஜென்டிலாக செஞ்சுக்கோங்க. சிக்காயிடுச்சுன்னா அப்புறமா எல்லாமே வந்துடும் நம்ம சீவும்போது. நல்லா இந்த மாதிரி டவலில் போட்டு லேசாக வந்து துவட்டிக்கோங்க. நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக நல்லா இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பெரிய பல்லு சீப்பு வச்சு சீவிக்கோங்க. நம்ம ஏதாச்சும் குட்டி குட்டி முடி வந்து கட்டாமல் விட்டுருப்போம் இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கீழேலேருந்து மெதுவாக வந்து மேலே வரைக்குமே வந்து சிக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் கட்டாமல் இல்லைன்னா அங்கங்கே ஒட்டிட்டு குட்டி குட்டி முடி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஈவனாக இருக்குது எட்ஜில், அதனால் நம்ம வந்து ஒரு ஈவனாக வந்து கட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து கட் பண்ணிடலாம். அப்போ தான் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளோட ஜவுரி முடி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம கையால் நம்ப முடியல நான் வந்து ஜவுரி முடி செஞ்சுருக்கோன்னுட்டு. இப்போ வாங்க, நான் வந்து ஜடையோடு வச்சு பின்னி காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் கொஞ்சம் மேலேருந்து வந்து நான் வந்து பின்னிருக்கேன். இங்கே தெரியுதுங்களா, நம்ம வந்து நாட் போட்டு கட்டியிருக்கிறது. இங்கேருந்து நான் வந்து பின்னிருக்கேன். பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு ஜவுரி முடி கிடச்சாச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜவுரி முடி வச்சுருக்கோன்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ரொம்ப நீளமாகவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வெயிட்லெஸ், கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் நம்மளோட முடி. நம்மளே ஓனாக வந்து செஞ்சுருக்கிறதுனால. பாருங்கள், என்னோடய முடிக்கேற்ற மாதிரியே இருக்குது. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அப்படியே வந்து ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் போட்டுடுங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட மோட்டிவேஷனாக இருக்கும். பாருங்கள், பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து பார்க்குறேன். பாய்.